ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா
சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா
சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா ஆ சரவணா சண்முகா சங்கரன் மைந்தனே.
சரவணா சண்முகா சங்கரன் மைந்தனே.
ஓம் சரவணா சண்முகா சங்கரன் மைந்தனே.
ஓ சரவணா சண்முகா சங்கரன் மைந்தனே.
சச்சுதானந்தனே சர்க்குருநாதனே.
சச்சுதானந்தனே சத்குருநாதனே.
சச்சுதானந்தனே சர்க்குருநாதனே.
சச்சுதானந்தனே சத்குருநாதனே.
மால்மருகனை மலை வாசனே ஓங்கார ரூபன். மால்மருகனை மலை வாசனே ஓங்கார ரூபனே.
சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா சரவணா
அரகரா ஆ ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா. ஆ பழனி மலை வேலனே பால குருநாதனே.
பழனி மலை வேலனே பால குருநாதனே.
பழனி மலை வேலனே பால குருநாதனே. சபாஷ்.
பழனி மலை வேலனே பால குருநாதனே.
பால சுப்பிரமணியனே பார்வதியால் பாலனே.
பாலசுப்பிரமணியனே பார்வதியால் பாலனே.
எங்கள் பால சுப்பிரமணியனே பார்வதியால் பாலனே.
பாலசுப்பிரமணியனே பார்வதியால் பாலனே.
மால்மருகனை மலை வாசனே ஓங்கார ரூபன்.
ரூபனே
மால்மருகனை மலை வாசனே ஓங்கார ரூபனே.
சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா.
ஓம் சரவணா ஓம் சரவணா. கந்தனே கடம்பனே கைலை நாதன் மைந்தனே.
கந்தனே கடம்பனே கைலைநாதன் மைந்தனே.
முருகா கந்தனே கடம்பனே கைலை நாதன் மைந்தனே.
முருகா கந்தனே கடம்பனே கைலைநாதன் மைந்தனே.
ஒரு புள்ளி மயில் ஏறி வருவள்ளி மணவாளனே.
ஒரு புள்ளி மயிலேறி வரும் வள்ளி மணவாளனே.
ஒரு புள்ளி மயில் ஏறி வரும் வள்ளி மணவாளனே.
ஒரு புள்ளி மயிலேறி வரும் வள்ளி மணவாளனே.
மால்மருகனை மலை வாசனே ஓங்கார ரூபன் மால்மருகனே மலை வாசனே ஓங்கார ரூபனே
சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா
அரோகரா ஓம் சரவணா.
ஆ
குமரனே முருகனே குழந்தை வடிவேலனே
குமரனே முருகனே குழந்தை வடிவேலனே.
ஆ குமரனே முருகனே குழந்தை வடிவேலனே
குமரனே முருகனே குழந்தை வடிவேலனே.
எங்கள் ஆறு முகவேலனே ஆதரிக்க வேண்டுமே.
ஆறு முகவேலனே ஆதரிக்க வேண்டுமே.
எங்கள் ஆறு முகவேலனே ஆதரிக்க வேண்டுமே.
ஆறு முகவேலனே ஆதரிக்க வேண்டுமே.
பழனி எப்பா ஞான பழனி எப்பா ஞான பழனி எப்பா சின்னஞ்சிறு பாலகனே ஓடிவா சின்னஞ்சிறு பாலகனே ஓடிவா சிங்கார வேலவனே ஓடிவா சின்னஞ்சிறு பாலகனே ஓடிவா சிங்கார வேலவனே ஓடிவா வயலூர் ஆண்டவனே ஓடிவா நீ ஓடிவா வள்ளிமன வாழவனே ஓடிவா வேலவா ஆ
ஓடிவா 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 நீ ஓடிவா நீ ஓடிவா வேலவா வேலவா வேங்கையாக வந்தவனே வேலவா ஓடிவா விளையாடிவா ஆண்டியாக வந்தவனே வேலவா வேலவா.
வேலவா ஓடிவா விளையாடிவா முத்தேரத்தினமே ஓடிவா முத்தேரத்தினமே ஓடிவா முழுமுத கடவுள நீ ஓடிவா முத்தேரத்தினமே ஓடிவா முழுமுத கடவுள நீ ஓடிவா வெற்றி வடி வேலவனே ஓடிவா ஆ வெற்றி வடி வேலவனே ஓடிவா நீ ஓடிவா வேங்கை மரமானவரே ஓடிவா
ஓடிவா ஓடிவா ஓடிவா ஓடிவா ஓடிவா ஓடிவா ஓடிவா ஓடிவா வேலவா வேலவா வேங்கையாக வந்தவனே வேலவா ஓடிவா விளையாடிவா ஆண்டியாக வந்தவனே வேலவா வேலவா.
வேலவா ஓடிவா ஆடிவா நிலையாக என்னை காக்கும் துணையானவன் நிலையாக என்னை காக்கும் துணையானவன் நீயே என் வாழ்விற்கு கதியானவள் முருகா. தாயாகி என்னை காக்கும் தமிழ் தெய்வமே, தாயாகி என்னை காக்கும் தமிழ் தெய்வமே, தன் அமுதாக இனிக்கும் தமிழ் தெய்வமே, தாயாகி என்னை காக்கும் தமிழ் தெய்வமே, தன் அமுதாக இனிக்கும் தமிழ் தெய்வமே, தன் அமுதாக இனிக்கும் தமிழ் தெய்வமே, நீயே என் வாழ்விற்கு கதியானவள், நிலையாக என்னை காக்கும் துணையானவள், நீயே என் வாழ்விற்கு கதியானவள். கனியாக்குவாய், காயான உள்ளங்களை கனியாக்குவாய், கந்தா என்றால் போதும் பிணி போக்குவாய், காயான உள்ளங்களை கனியாக்குவாய், கந்தா என்றால் போதும் பிணி போக்குவாய், வாயார உனை பாட வளம் கூட்டுவாய், வாயார உனை பாட வளம் கூட்டுவாய், வாழ்த்தி துதிப்போர்க்கு வழிகாட்டுவாய், உன்னை வாழ்த்தி துதிப்போர்க்கு வழிகாட்டுவாய் முருகா. ஆ ஆ ஆ. நீயே என் வாழ்விற்கு கதியானவள், நீயே என் வாழ்விற்கு கதியானவள், நிலையாக என்னை காக்கும் துணையானவள், நிலையாக என்னை காக்கும் துணையானவள், நீயே என் வாழ்விற்கு கதியானவள். நம்ம விளக்க பார்த்து கேட்குறோம்.
விளக்க பார்த்து
ஒரு பெண்ணாகப்பட்டவள் வீட்டில் வந்து குத்து விளக்கு ஏற்றணும்.
நல்லா கேளுங்கம்மா.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையாவது ஏற்றணும். தினமும் கருக்கல்ல ஏற்றணும்.
ஆமா.
தினமும் சாயங்காலம் போல் ஆறு மணிக்கு மேலே வீடு வாசலை தெளித்து கோலம் போட்டுட்டு அந்த குத்து விளக்கை பொருத்தி, ஏன்னா பொ குத்து விளக்கை பொருத்தினா தான் விளக்கு பிரகாசமாக தான் வீடு வந்து பிரகாசமாக இருக்கும்.
ஆ சரி பொருத்தி, மகாலட்சுமி பொருந்து இருக்கும்.
ஆ
என் வீட்டெல்லாம் என் வீட்டுக்காரி குத்து விளக்க நாலு துண்டா கலட்டி ஒரு சிமெண்ட் சாக்கில் போட்டு கெட்டி மச்சில கொண்டு செல்ஃபில் போட்டிருக்கா.
ம் நாலு துண்டா கழட்டிட்டாளா? அடப்பாதத்தி. அப்படியா?
ஓயாம விளக்க முடியலங்க.
கவனமாக எடுக்காரு, கவனமாக எடுக்காரு.
அப்படியா? மழைக்காடு பாவா.
இப்போ பன்னெண்டு நைட்டு ஒரு மணிக்கே போட்டு விட்டுருவாரு ஐயா.
அப்படியா? சரி.
அதாவது குத்து விளக்கு நாலு துண்டா கழட்டி சிமெண்ட் சாக்கில் இதுக்கு போட்டு கட்டி மச்சில் போடுதா?
ஆ செருப்பில் போட்டிருக்கா, ஓயாம பூச முடியல.
ஓ, கழுவ முடியலன்ட்டு.
அதுக்குத்தான் அதுக்குத்தான்
அப்படிலாம் செய்யக்கூடாதுண்ணே.
அப்படி செய்யக்கூடாது.
அந்த விளக்கை வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமாவது நம்ம விளக்கு ஏற்றணும்.
கட்டாயம் விளக்கு ஏற்றணும்.
அதுக்கு தான் ஒரு பாட்டு, விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை
ஆமா ஆமா,
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை. அப்போ செவ்வாய்க்கிழமை ஏற்றக்கூடாது, நீங்கள் கேட்கக்கூடாது. வெள்ளி செவ்வாய்
கட்டாயம் விளக்கு ஏத்தணும்.
கண்டிப்பாக விளக்கு ஏற்றணும். கடலாகினா காற்றாகி கண்ணலாகி கடலாகினாய், கருவாகி உருவாகி உயிராகினாய், காற்றாகி கண்ணலாகி கடலாகினாய், கருவாகி உருவாகி உயிராகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய், போற்றாத நாள் இல்லை தாயே உன்னை, போற்றாத நாள் இல்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை.
கற்பூர
கூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா,
பொற்கோவில் கொண்ட சிவகாமி போயனந்த வள்ளி தெய்வ யானையம்மா கற்பூர
சிவகாமியம்மா ஐயா ஓ கற்பூர நாயகியே கனகவல்லி
காளி மகமாயி கருமாரியம்மா
கருமாரியம்மா கருமாரியம்மா. வாசல் இருக்கிறா.
அம்மா இருக்கிறா,
இந்த அம்மைமார் எட்டு பேர்களும் கைலாசத்துக்கு வராங்க.
அப்படியே வந்து கொண்டு இருக்கிறா.
கைலாசத்துக்கு வந்து எட்டு அம்மன்மார்களும் பாருங்க, ஆண்டவன் பகவானை பார்த்து கேட்டார்களாம், பகவானே, கைலாசத்துக்கு வந்த உடனே பார்வதிதேவி அம்மா கைலாசத்து வாசலை அடைச்சிட்டாங்க.
ஆமா, எப்படி என்னம்மா அப்படியே கதவு அடைச்சாச்சு.
அடைச்ச உடனே அம்மாளுக்கு கோபம் வந்துட்டு,
கோவம் வரத்தானே செய்யும்.
நாமல் வந்திருந்தது தெரிந்தும்
அறிந்து அறிந்தோம், ஆ
நாமல் வந்திருப்பது தெரிந்திருந்தும் இந்த கைலாசத்து வாசல் அடைத்து விட்டார்கள் இந்த பார்வதிதேவி அம்மா என்று என் அம்மைமார்கள் எட்டு பேர்களும் எங்கே அமர்ந்திருக்கிறா பாருங்க.
தெரிந்திருந்தோம். ஆமா, எப்படி எப்படி
அவ வடக்கு கோட்டை வாசலில அமர்ந்திருக்கா முப்பூடாதி, வடக்கு கோட்டை வாசல், வடக்கு கோட்டை நல்ல வாசலில
வடக்கே கோட்டை வாசலிலே
அமர்ந்திருக்கா முத்தாரம்மா, அமர்ந்திருக்கா முத்தாரம்மா,
வடக்கு கோட்டை வாசலில், வடக்கு கோட்டை வாசலிலே
வடக்கு கோட்டை வாசலில.
அமர்ந்திருக்க முத்தாரம்மா முத்தாரம்மா.
அப்படியாக கோட்டை வாசலிலே அமர்ந்திருக்கக்கூடிய வேளையிலே
ஆமா. எப்படி?
சுட வச்சுட்டாங்களே, அந்த அண்டாவில் இருக்கும் கொஞ்சம் சுட வச்சுட்டாங்க.
ஆமா. ஆ
கடுங்காப்பி அண்டாவில் இருக்கு ஒரு ஜக்கு, ஒரே ஒரு ஜக்கு சுட வச்சுதாங்க.
சபாஸ்.
ஆமாம், நானும் பத்து வாட்டி சொல்லிட்டேன், மைக்கில் கண்டுக்கிட்டே மாட்டேங்காங்க.
ஆ எப்படி?
ஐயா என்னாச்சு? கோட்டை வாசல்ல அமர்ந்திருக்கிறாள் பாருங்க என் ஆதிபராசக்தி அம்மையாகப்பட்ட இந்த முத்தாரம்மா
ஆமா. யார் யாரு? இந்த இருக்கிற எட்டகால் எட்டு பேர்கள்
ஆங்கார கோபத்தில் அமர்ந்திருக்கா. நம்ம வந்துருது தெரிந்திருந்தோம், வாசலை அடைத்து விட்டார்களே அப்படின்னு கோபத்தில் இருக்கிறா.
அறிந்திருந்தோம். அடே அப்பா
பகவான் படி இழந்து விட்டு வருகிறார்.
அப்படியே வந்து கொண்டிருக்கிறார்.
ஆண்டவன் சிவபெருமான் படி இழந்து விட்டு வரக்கூடிய வேளையில என்னாச்சு பாருங்க.
எப்படி எப்படி என்ன
ஈசனாகப்பட்ட சிவபெருமான் படி இழந்து விட்டு வரும் பொழுது என் அம்மா முப்பிடாதி அம்மா முத்தாரம்மா எட்டு பேரும் கோட்டை வாசல் இருப்பதை கண்ணாலே கண்டு எப்படி கேட்டாலாம் பாருங்க.
வருகிற போது ஆமா கண்ணாலே கண்டு எப்படி?
ஏ அம்மா முத்தாரம்மா, எம்மா நீ எங்க இருந்தம்மா இங்க வந்த?
அம்மா தங்கம்மா, எதுக்கம்மா வந்தம்மா?
உனக்கு என்ன வர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா,
வேண்டுமம்மா,
என்ன வர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா,
எனக்கு வேணுமம்மா,
நீ என்னிடத்தில் சொல்லிடம்மா சொல்லிடம்மா, நீ என்னிடத்தில் சொல்லிடம்மா சொல்லிடம்மா சொல்லிடம்மா,
என்ன வர வேணுமம்மா வேணுமம்மா,
எம்மா வேண்டும் அம்மா,
என்னிடத்தில் சொல்லிடம்மா சொல்லிடம்மா, என்னிடத்தில் சொல்லிடம்மா சொல்லிடம்மா.
என்ன வர வேண்டுமானாலும் கேள் உனக்கு தருகிறேன் என்று கேட்டவுடனே அம்மைமார்கள் எட்டு பேரும் பகவானிடத்திலே கேட்டாங்க.
சொன்ன உடனே
சரியா ரெண்டு மணிக்கு.
அட்டையாளி எட்டு பேர் வரத்தை கேட்க
அதனால எப்படி எப்படின்னு தெரியாமல் உட்காந்துருக்குன்னு நினைக்காதீங்க, ரெண்டு மணி வரை தான் சரியா.
ஒரு பத்து நிமிஷம். ஆமா. ஆ எப்படி?
அதனால என்னாச்சு தெரியுமா? என் அம்மையாகப்பட்ட இந்த முத்தாரம்மா ஆண்டவன் பகவானிடத்துல, ஈசனே சிவபெருமானே, வாக்கு வரங்கள் எல்லாம் எனக்கு வேண்டும், கொல்ல வர வெள்ள வரம் கோடி வரம் எனக்கு வேண்டும், ஆக்க வரம் அழிக்க வரம் அத்தனை கோடி வரங்கள் எல்லாம் எனக்கு வேண்டும் சுவாமி.
யாரு? ஆமா, படியளக்கும் பகவானே, எல்லா வரங்களும் வேண்டும் வேண்டும் வேண்டும், எனக்கு வேணும் சுவாமி.
தந்த வரத்தை கொண்டு நான் தனிமையாக கோட்டை எது போட்டு வாழப்போகிறேன்
ஆமா, இந்த முத்தாரம்மா கோட்டை போட்டு இருக்க போறேன்.
அப்படி என்று சொல்லி ஆதி பராசக்தி அம்சத்திலே பிறந்த என் தாயாகப்பட்ட இந்த முத்தாரம்மா முப்பிடாதி உச்சிமாகாளி காந்தாரி கனகதுர்க்கை பகவானிடத்திலே வரங்களை எல்லாம் வாங்குகிறாள்.
ஆமா, பிறந்து வந்த இந்த அட்டகாளி எட்டு பேர்களும் அடியப்பா
பகவானிடத்திலே கேட்ட வரத்தை எல்லாம் வாங்குகிறாள் பாருங்க.
எப்படி எப்படி எப்படி?
எப்படி வாங்குகிறாளாம் பாருங்க. அம்மா கொல்ல வாரம் வெள்ள வாரம், கொல்ல வாரம் வெள்ள வாரம்,
ஏ வெள்ள வரோம், ஏ அழிக்க வரோம், ஏ அழிக்க வரோம்,
கொடுக்கு வாரம் அழிக்கு வாரம், ஆக்க வாரம் அழிக்கு வாரம், ஏ அத்தனை கோடி வரங்கள் எல்லாம்
ஏ வரங்களெல்லாம்
ஆண்டவேனார் இடமதியில வாக்கு வரங்கள் எல்லாம் வாங்கி கொண்டு ஏ வருவாளே முத்தாரம்மா.
ஏ இடமதியிலே ஏ வாங்கிக் கொண்டே ஏ முத்தாரம்மா
அவ எங்கே எங்கே வருவாளானா, அவ எங்கே எங்கே வருவாளானா, எங்கள் ஆண்டவேனார் இடமதியில படி வாக்கு வரங்கள் வாங்கி கொண்டு அவ கைலாசம் தன்னை விட்டு அவ கைலாசத்துக்கு நல்ல மேல் பரப்பில அந்த சந்தனமாஞ்சோலையில அவ முப்பூரா முப்பூரா வருவாளா.
ஏ வருவாளே ஏ வருவாளே ஏ இடமதியிலே ஏ வாங்கிக் கொண்டு ஏ தன்னை விடு மேல் வரப்பிலும் ஏ சோலையில ஏ வருவாள
அந்த முப்பூரா தன்னதியில ஏ வாராளே எங்க முத்தாரம்மா, நம்ம கோட்டை போட வேண்டும் என்று ஆ வேண்டும் வருவாளே முத்தாரம்மா, அம்மம்மா முத்தாரம்மா.
ஏ தன்னாதியில ஏ முத்தாரம்மா வேண்டும் என்று முத்தாரம்மா கோட்டை போட வேணும் என்று வேண்டும் என்று
வாராளே முத்தாரம்மா, அம்மம்மா முத்தாரம்மா. அவ கோட்டை போட வேண்டுமென்று வருவாளா எங்க முத்தாரம்மா.
வருவாள முத்தாரம்மா.
ஈய கோட்டை எதர கோட்டை
ஏ கோட்டை
அப்படி ஏழு சுற்று நல்ல கோட்டை போட்டா.
ஏ கோட்டை போட்ட
ஈய கோட்டை எதர கோட்டை ஏழு சுற்று கோட்டை போட்டா.
போட்டாள்
என் அபூ சடையழகி ஆயிரம் கண்ணுடையாள் கோல சடையழகி என் கோபாலன் தங்கையம்மா.
யாரு? என் முத்தாரம்மா. அம்மா. ஆமாம்மா.
ஆண்டவன் பகவானிடத்திலே வரத்தை எல்லாம் வாங்கி கொண்டு
வாங்கி
இதுவரையிலே நாம அட்டகாளி எட்டு பேர்களும் நாகலோகத்தில் இருந்தோம்.
இருந்தா
இனிமேல் நாம் தனிமையாக வாழ வேண்டும்.
கோட்டை போட்டு இருக்க வேண்டும்.
கோட்டை எது போட்டு குதூகலமாக வாழ வேண்டும்.
ஆமா சரி.
ம் பாப்பா என்ன சர்க்கேஸ் காட்டுதம்மா?
ஆ அவளுக்கு தூக்கமே வரலையே.
பாப்பா என்ன சர்க்கேஸ் காட்டிட்டு இருக்கா?
நல்ல பிள்ளை, சமத்து பிள்ளை. ஆ
சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா, சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா, சொன்ன பேச்சு கேட்டாத்தான் நல்ல பாப்பா, சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா,
செல்ல பாப்பா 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 செல்ல பாப்பா சின்ன பாப்பா செல்ல பாப்பா
செல்ல பாப்பா
சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா, சொன்ன பேச்சு கேட்டாத்தான்
சின்ன பாப்பா செல்ல பாப்பா சொல்ல பேச்ச கேட்டாதான்
நல்ல
நல்ல பாப்பா, சின்ன பாப்பா எங்க
பாப்பா சின்ன பாப்பா செல்ல பாப்பா.
ஆ
பண்ரொட்டி பொறி உருண்டை வாங்கி தாரே, பன்ரொட்டி
உனக்கே ஒரு உனக்கே ஒரு பாட்டு படிச்சிருக்கு.
பன்ரொட்டியை மனுஷன் திம்பானா?
வேண்டவே வேண்டாம்.
ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தாங்கன்னு பாப்பா கேட்கா.
ஆமா.
ஐயா,
ஆ
ஆக ஆண்டவன் பகவானிடத்தில் வரத்தை வாங்கி கொண்டு
சரி. என் அட்டையாளி எட்டு பேர் வரத்தை வாங்கி கொண்டு
அப்படியே தனிமையாக கோட்டை போட்டு வாழ வேண்டும் என்று சொல்லி போட்டு அம்மையாகப்பட்ட இந்த முத்தாரம்மாள்
என் முத்தாரம்மா இந்த அக்காதங்க எட்டு பேர்களும்
அந்த ஆட்டுக்குட்டி ஒத்தையில கட்டி போட்டிருக்கு. இறகுற போட்டியிலா
அதெல்லாம் போட்டாச்சு.
அந்த செம்மறாடு நான் மத்தியானமே பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா,
ஏதாவது புல்லுகள் போட்டியெல்லாம் பார்த்துடுங்க.
அப்பலே போட்டாச்சு.
நான் ரெண்டு வைக்கலாக தள்ளி போடுங்க. இந்த செம்மறாடு மத்தியானமே அதை தான் கிடக்கு.
அப்படியா?
ரெண்டு வைக்கல ரெண்டு பண வலையாவது கிரிச்சு போடுங்க அதெல்லாம்.
சபாஸ்.
ஐயா என்னாச்சு?
ஆ நாளை ரெண்டு மணி வரை அதுக்கு டைம் இருக்கு.
அப்படியா? இன்னும் செய்யாது. அப் ஆண்டவனிடத்தில் வாங்கின வரத்தை கொண்டு அம்மையாகப்பட்ட பராசக்தி ஆண்டவன் படுத்த வரத்தை கொண்டு கோட்டை எது போட வேண்டும் என்று சொல்லி எப்படி அம்மா கோட்டை அமைக்கிறாள் பாருங்க.
சரி. கொண்டு என் முத்தாரம்மா கொண்டு அம்மைமார்கள் எப்படி கோட்டை போட்டாள்?
என் தாயாகப்பட்ட இந்த முத்தார செல்வி அம்மாள் எப்படி கோட்டை அமைக்கிறாளாம்?
இந்த அட்டகாளி எட்டு பேர்களும் எப்படி?
ஆ, பாட்டி கிண்டி கிண்டி பாருங்க, மோதிரம் கிடைக்கும்.
ஆமா.
ஆமாம், அப்படியே தேடி பாருங்க, மோதிரம் கிடைக்கான்னு பாருங்க.
ஆ
அப்படியே பாருங்க ஐயா, கோட்டை எது எப்படி அமைத்தாலும் மண்ணால் கோட்டை போட்டால் மழை பெய்தால் கரையும்.
ஆமா. என்னாச்சு? அம்மா எப்படி கோட்டை போட்ட? கட்டாயம் கரைந்து விடும்.
கல்லால் கோட்டை போட்டோம்னா கல்மந்துக்காகாது.
ஆகாது.
ஈயத்தால் கோட்டை போட்டால் இடி விழுந்தால் இழகிரும்.
இழகிவிடும், இழகிவிடும்.
வெண்கலத்தால் கோட்டை போட்டால் வேனலுக்கு ஆகாது.
வெயிலுக்கு வெடித்தால் வெடித்து விடும்.
அப்படி என்று சொல்லி போட்டு எப்படி கோட்டை அமைத்தாங்களாம் பாருங்க.
அம்மா எப்படி எப்படி
ஷாட். ஆண்டவன் பகவான் கொடுத்த வரத்தினை கொண்டு.
கொண்டு கொண்டு.